இந்த விடியா திமுக ஆட்சி வந்த பிறகு இது இரண்டாவது சம்பவம். கள்ளச்சாராயம் குடித்து மரணமடைந்த அதற்கு முழுமையான பொறுப்பேற்று, தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும். நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால் சிபிஐ விசாரிக்கப்பட வேண்டும். அதைத்தான் ஆளுநரை சந்தித்து முழுமையாக என்னென்ன தமிழகத்தில் நடந்தது என்ற விவரத்தை எல்லாம் சுட்டிக்காட்டி நாங்கள் மனுவாக அளித்தோம். ஸ்ரீ முஷ்ணம் காவல் நிலையத்தில் ஆய்வாளராக இருந்து அப்பொழுது கள்ளச்சாராயம் காய்ச்சப்படும் என்று புகார் கொடுத்து அவர் கள்ளச்சாராய வியாபாரம் தொடர்பு கொண்டு யார் புகார் கொடுத்தாரோ அவரை தாக்கின்ற சூழ்நிலை இருக்கின்ற இந்த பட்சத்தில் அப்படிப்பட்ட காவல்துறை ஆய்வாளரை மீண்டும் இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்ற கள்ளக்குறிச்சி நகரத்தில் ஆய்வாளரை போட்டா அங்க என்ன நடக்கும்? கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்து அந்த கள்ளச்சாராயத்தை குடித்து சுமார் இதுவரை 60 பேர் இறந்திருக்கின்றார்கள். சுமார் 157 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். மருத்துவமனையில் பல பேர் அபாய கட்டத்தை இன்னும் தாண்டவில்லை. இந்த விடியா திமுக ஆட்சி வந்த பிறகு இது இரண்டாவது சம்பவம். ஏற்கனவே விழுப்புரம் மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் குடித்து 22 பேர் மரணம் அடைந்தார்கள். அப்பொழுதே விடியா திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இனி தமிழகத்தில் கள்ளச்சாராய சாவு இருக்காது, உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் என்ற செய்தியெல்லாம் வெளியிட்டார். ஊடகத்திலேயும் பத்திரிகையிலும் அந்த செய்தி வந்திருக்கின்றன. ஆனால் கள்ளக்குறிச்சி மரணம் மிக மோசமானது. கள்ளக்குறிச்சி நகரத்துடைய மையப்பகுதி காவல் நிலையத்திற்கும் இந்த கள்ளச்சாராய விற்பனை செய்த இடத்திற்கும் இடைவெளி சுமார் 300 அடி தூரம். கள்ளச்சாராயம் குடித்து மரணமடைந்த அதற்கு முழுமையான பொறுப்பேற்று, தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும். இரண்டாவது, இந்த விசாரணை நியாயமாக நேர்மையாக நடைபெற வேண்டும் என்றால் இதை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும். பகிரங்கமாக Kallakurichi நகர மையப்பகுதியிலே கள்ளச்சாராயம் விற்க வேண்டும் என்று சொன்னால் ஆளுங்கட்சியுடைய ஆதரவு இல்லாமல் விற்க முடியாது. சம்பவம் நடந்த பிறகு கடந்த 3 நாட்களில் 876 கள்ளச்சாராய கைது செஞ்சிருக்கிறாங்க. 861 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. எங்களுக்கு கிடைத்த தகவலின்படி கள்ளச்சாராய ஊழல்கள் 6000 லிட்டர் அழிக்கப்பட்டிருக்கின்றது. கள்ளச்சாராயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் கல்வராயன் மலைப்பகுதியிலே கிடைத்த தகவல். தமிழ்நாடு முழுவதும் கள்ளச்சாராயத்தை இப்பொழுது இந்த அரசு ஆங்காங்கே இன்றைக்கு ரெய்டு பண்ணி இந்த கள்ளச்சாராய உரலை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் முன்கூட்டியே செய்யப்பட்டிருந்தால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது. நிர்வாக திறமையற்ற அரசாங்கம், பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே, உளவுத்துறையின் மூலமாக சரியான தகவல் கிடைக்கப்படாத காரணத்தினாலே இன்றைக்கு இதுவரை சுமார் 60 உயிர்களை நாம் இழந்திருக்கின்றோம். 157 பேர் சிகிச்சை பெற்றவர்கள், இன்னும் பல பேர் அபாய கட்டத்தை தாண்டவில்லை. இதுக்கு முழு பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தான் பொறுப்பேற்று தார்மீக ரீதியாக ராஜினாமா செய்ய வேண்டும். இந்த விசாரணை உண்மையாக நேர்மையாக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால் சிபிஐ விசாரிக்கப்பட வேண்டும்.
ஆளுநர் என்ன சார்
அதைத்தான் ஆளுநரை சந்தித்து முழுமையாக என்னென்ன தமிழகத்தில் நடந்தது என்ற விவரத்தை எல்லாம் சுட்டிக்காட்டி நாங்கள் மனுவாக அளித்திருக்கிறோம்.
அவர் என்ன சார் சொன்னாரு?
பத்திரிகையாளர் கேட்கிறேன், செய்தியாளர் கேட்கிறேன், தொலைக்காட்சி கேட்கிறேன், நீங்கள் வெளியிட்ட செய்தி உண்மையா பொய்யா அதை நீங்க முடிவு பண்ணுங்க. நீங்கள் நாட்டு மக்களுக்கு உங்களுடைய தொலைக்காட்சியின் மூலமாக காட்டினீங்களா, அதைத்தான் நான் திருப்பி சொல்றேன்.
சார், நீதிமன்றமும் போறீங்களா? ஆளுநர் நீதிமன்றம் போறீங்களா?
ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வழக்கறிஞர் பிரிவை சேர்ந்தவர்கள் நீதிமன்றத்தில் இது வழக்கு தொடர்ந்திருக்கிறோம். இன்றைக்கு வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வழக்கு நேர்மையாக நியாயமாக நடைபெற வேண்டும். அதற்காக சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டுக்கிறோம். அதற்கு நியாயம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். இன்றைக்கு காவல்துறை அதிகாரிட்ட இந்த செய்தி சொன்னா இவர்கள் அந்த கள்ளச்சாராய விற்பனை செய்கின்ற அவரிடத்துல தொடர்பு இருக்கிற காலத்தில் அவர்கிட்ட சொல்லி மிரட்டப்படுறாங்க. அதனால மக்களை பயந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொன்று வேடிக்கையான சமாச்சாரம். இப்படிப்பட்ட ஸ்ரீ முஷ்டம் காவல் நிலையத்தில் ஆய்வாளராக இருந்த இவர் இப்ப கள்ளக்குறிச்சி நகரத்துக்கு ஆய்வாளராக போட்டிருக்காங்க. நேற்று தினம் பதவி ஏற்றிருக்காரு. கிராமத்தில் சொல்லுவாங்க, திருடங்கையிலே சாவி கொடுத்த மாதிரி, திருடங்கையிலே சாவி கொடுத்த மாதிரி. ஏற்கனவே ஸ்ரீமுஷ்ணம் காவல் நிலையத்தில் ஆய்வாளராக இருந்து அப்பொழுது கள்ளச்சாராயம் காய்ச்சப்படும் என்று புகார் கொடுத்து அவர் கள்ளச்சாராய வியாபாரம் தொடர்பு கொண்டு யார் புகார் கொடுத்தாரோ அவரை தாக்கின்ற சூழ்நிலை இருக்கின்ற இந்த பட்சத்தில் அப்படிப்பட்ட காவல்துறை ஆய்வாளரை மீண்டும் இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்ற கள்ளக்குறிச்சி நகரத்தில் ஆய்வாளரை போட்டா அங்க என்ன நடக்கும்? எப்படிப்பட்ட ஒரு நிர்வாக திறமையற்ற அரசாங்கம் என்பதை நீங்க எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். மேலும் தமிழகத்தில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தமிழகத்தில் நடக்கக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நேற்று தினம் ஆர்ப்பாட்டம் நடத்தியது. அந்த ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு முடக்குவதற்காக, தடை செய்வதற்காக இந்த விடியா அதிமுக முதலமைச்சருடைய அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இன்றைக்கு பல இடத்துல இன்றைக்கு காவல்துறை, மாவட்ட காவல்துறைக்கு உத்தரவிட்டு பல இடங்களில் கூட்டம் நடத்த முடியாத அளவிற்கு இன்றைக்கு சிரமத்தை கொடுத்தாங்க, தடையை கொடுத்தாங்க. இதெல்லாம் மீறி தான் நேற்றைய தினம் அதிமுக சார்பாக ரெவன்யூ மாவட்டங்கள் அனைத்திலும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரெண்டாவது முறையா சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க எம்எல்ஏக்கள் எல்லாம்.